ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து வேலை இல்லை. காலையிலேருந்து வேலை இல்லைன்னா இப்போ டைம் என்னடா ஆகுதுன்னு கேட்குறீங்களா? டைம் இப்போ பத்தரை மணி ஆகுது நைட்டு. சும்மா அப்படியே படுத்துனே செல்லு நோண்டினே உக்காந்துருந்தேன். நேற்று அந்த சிலிண்டர் தூக்கின்னு போகும்போது கால் ஸ்லிப்பானதும் ஓரளவுக்கு வீக்கெல்லாம் குறைஞ்சி இப்போ கொஞ்சம் மாதிரியாக இருக்குது கால். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, சரி எதனா செஞ்சு சாப்பிட்லாம். அது என்ன செய்யலான்னா chicken macaroni அது செஞ்சு சாப்பிட்லாம், அது ஒரு வீடியோவும் மேக் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு யோசனை. அதால் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு செஞ்சு சாப்பிட்லாம்.
எலும்பு இல்லாத chicken ஒரு அரை கிலோ வாங்கின்னு வந்தேன். இது எல்லா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கும். அதாவது அந்த நெஞ்சு பகுதி இருக்குதுல்ல, அது இதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். சும்மா கொஞ்சம் போல் மிளகாத்தூள், கொஞ்சமாக தான் போடணும், அதிகமாக போட்டுறக்கூடாது. அப்புறம் கொஞ்சம் போல் தனியாத்தூள், சும்மா ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு சால்ட்டு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட வேண்டியது தான். chicken தூள் இல்லை, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி, நம்ம சிங்கிளாக தானே செஞ்சு சாப்பிட்றோம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை அப்படியே மூடி வச்சுட்டு சில பொருள் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, அப்புறம் அந்த மேகி ஸ்டிக் chicken வாங்கின்னு வந்திருந்தேன். இதெல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம். எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். macaroni போகிறதுக்கு தண்ணியும் சூடு பண்ணுறேன்.
இந்த பையன் துணி எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னா அதுக்கோசரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து அவன் வரல. சரி நம்ம பொறுமையாக செய்வோம், தண்ணி கொதிக்கிறதெல்லாம் ஒன்றும் கெட்டு போயிடாது அப்படின்ட்டு தண்ணி கொதிக்க வச்சுன்னுக்கிறேன். எங்கிட்ட வந்து சின்ன macaroni தான் இருக்குது, தெரியுதா சைஸு? சின்னத்தான் இருக்குது. இதே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது. சின்னதே போதும், நைட்டுக்கும் கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கலாம், காலையிலைக்கும் கொஞ்சம் வச்சுக்கலாம்.
தண்ணி கொதிக்குது, போட்டுக்கலாம் கொஞ்சம். கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கலாம், அப்போ தான் ஒட்டாது. macaroni ஒரு பக்கம் வெந்துடுச்சு, முக்கால் வேக்காடு. நம்ம இது ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் என்ன ஒரு இதுனா, இந்த கடுகு, ஜீரகம், கடலப்பருப்பு அதுமாரி எந்த ஐட்டமும் கிடையாது, அதெல்லாம் போடக்கூடாது. மற்றபடி இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு க்ரீம் வேணும்னா க்ரீம் ஊற்றிக்கலாம், இல்லை சீஸ் வேணும்னா சீஸ் போட்டுக்கலாம், தேங்காய் பால் வேணும்னா தேங்காய் பால் போட்டுக்கலாம். ஆனால் நம்மள்ட்ட இருக்கிற பொருள் வச்சு இந்த மூணு பொருள் வச்சு செய்கிறதால அப்படியே சிம்பிளாக செஞ்சுக்க வேண்டியது தான். வெங்காயம் போட்டுக்கலாம்.
இது கூட கொஞ்சம் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கணும். நம்ம மற்ற குழம்பு வைக்கிற மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கிறதுக்கு, ஏன்னா நம்ம சிக்கன்லேயும் உப்பு போட்டுருக்கோம், இதுலேயும் உப்பு அதிகமாக போட்டால் இதுவாகிடும். அதால் கொஞ்சமாக இது லைட்டாக வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். நான் அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். போதுமான அளவுக்கு எல்லாம் வதங்கிடுச்சு. இது கூட நம்ம இந்த சிக்கன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், தனியாத்தூள்லாம் போட்டு வச்ச சிக்கன் சிக்கன் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். வெந்த macaroni பார்க்கலாம். இது எடுத்தால் அப்படியே உடையணும், தெரியுதா உங்களுக்கு? இப்படி இருந்தால் வெந்துச்சுன்னு அர்த்தம். சிக்கன் வேகும் போது இந்த இது போட்டுடலாம், மேகி சிக்கன் ஸ்டாக்கை. சிக்கன் அருமையாக வந்துருச்சு. சிக்கன்லேருந்து வந்த தண்ணியே கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டு ஒன்று பார்ப்போமா? சூப்பராக இருக்குது. வேக வச்ச macaroni போட்டுக்கலாம். இது வந்து பொறுமையாக கிண்டி விடணும். நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. என்னடா இவ்வளோ இருக்குதுன்னு யாரும் ஆச்சரியப்படாதுங்க. இது பாதி நைட்டுக்கு, பாதி வந்து நாளைக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு. ரெண்டு வேளைக்கு வரா மாதிரி தான் அதெல்லாம் நான் ரெடி பண்ணேன். பார்க்கும் போதே எப்படி இருக்குது பாருங்க. நல்லா சுட சுட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட macaroni. நல்லா சிக்கன் பீஸோடு சாப்பிடுவோம். ஆ கண்டிப்பாக சொல்கிறேன், அம்மா ஒரு அருமையாக தரமாக இருக்குது. நான் செஞ்சேன், நான் சும்மா சாப்பிட்றேன்றதுக்கோசரம்லாம் இல்லை, உண்மையாக சொல்கிறேன்.
கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது பேசினே சாப்பிட்டா சாப்பிட முடியாது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். இதை வச்சு நாக் அவுட் பண்ணுறேன்.